தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கர்நாடக மாநில புதிய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்றார். கர்நாடக மாநில புதிய முதலமைச்சராக பொறுப்பேற்கின்றார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். கர்நாடகா முதலமைச்சராக இருப்பவர் சித்தராமையா. இவர் இரண்டாவது முறையாக இந்த பதவியை வகிக்கிறார். நேற்றைய தினம் காங்கிரஸ் கட்சி கூட்டத்தில் பாஜக தொண்டர்கள் கலந்து கொண்டு முதலமைச்சர் சித்தராமையாவுக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினர். அவர்களுடைய கோஷம் விண்ணை பிளந்தது. முதலமைச்சர் சித்தராமையா பேச முடியாத அளவுக்கு அவர்களுடைய கோஷம் அதிகமாக இருந்தது. இதனால் ஆத்திரமடைந்த முதலமைச்சர் சித்தராமையா காவலுக்கு இருந்த டிஎஸ்பியை வரவழைத்தார். பாஜக கூட்டத்தினரை கோஷத்தை கட்டுப்படுத்துமாறு கூறியவர் தன்னுடைய கையை ஓங்கி டிஎஸ்பியை அறைய ஓங்கினார். உடனடியாக அங்கே பதற்றம் நிலவியது. உடனடியாக காவல்துறையினர் பாஜகவினரை அழைத்து சென்று சிறைபிடித்தனர். கர்நாடக மாநில முதலமைச்சர் சித்தராமையா பொது நிகழ்ச்சியில் டிஎஸ்பியை அடிக்க கை ஓங்கியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. வயது மூப்பால் தான் செய்வது என்னதென்று அறியாது இந்த செயலை செய்துள்ளார். ஏற்கனவே கர்நாடகாவில் முதலமைச்சர் பதவிக்கு போட்டியிட்டவர் சிவக்குமார் தற்பொழுது துணை துணை முதலமைச்சராக உள்ளார். அவர் வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருக்கின்றார். இந்த சூழ்நிலையில் சித்தராமையா காவல்துறை துணை கண்காணிப்பாளரை அடிக்க கை ஓங்கியது சர்ச்சையாகியுள்ளது. கர்நாடக மாநில அரசியலில் புயலை கிளப்பியுள்ளது. ஒரு காவல்துறை அதிகாரியை முதலமைச்சர் அடிக்க கை ஓங்கியது பிரச்சனையை கிளப்பியுள்ளது. காங்கிரஸ் கட்சி தலைமைக்கு இந்த தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காங்கிரஸ் கட்சி அவசர ஆலோசனை நடத்துகிறது. கர்நாடக மாநில மாநில முதலமைச்சர் சித்தராமையாவை பதவி நீக்கம் செய்துவிட்டு சிவக்குமாரை முதலமைச்சராக நியமிக்க முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. தற்பொழுது துணை முதலமைச்சராக உள்ள சிவக்குமார் விரைவில் கர்நாடக மாநில முதலமைச்சராக பொறுப்பேற்பார் என்று காங்கிரஸ் கட்சி வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.